Sri Kombeswara Siddhar. 3 நாள் பயணத்தை ஒரே இரவில் கடக்கச் செய்த அற்புத மகான்.
எந்த வீட்டில் போனாலும் அவரே எடுத்து சாப்பிடுவாராம். அவருக்கு கொடுக்கணும்னு தேவையில்லை.
பூட்டிய வீட்டிலிருந்து அரசர் முன் தோன்றிய அதிசய siddhar.
குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. நோய் வாயிலிருந்து அவஸ்தைப்பட்டவங்களுக்கு நோய் வாயிலிருந்து விடுதலை கிடச்சிருக்குது.
12 வயதில் துறவரம் பூண்டு சென்றவர் 400 வருடங்களுக்குப் பின் திரும்பினாரா? 100வது குரு பூஜை மதங்களைக் கடந்து வரமளித்து வரும் ஸ்ரீ கோம்பை சாமிகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும் பெயர் பெற்ற siddhar பெருமக்களுள் கோம்பை siddhar சாமிகளும் ஒருவராவார். மதுரை மாவட்டம் பெரியகுளம் வட்டத்தில் உள்ள கோம்பை என்னும் ஊரில் பிறந்ததால் கோம்பை siddhar என்ற பெயரைப் பெற்றார் ஸ்ரீ கோம்பை சாமிகள். கோம்பையின் ஜமீன்தாராக இருந்த சம்தளவாய் என்பவருக்கு மகனாகப் பிறந்தவர்தான் வேல்தளவாய் என்ற கோம்பை சாமிகள். இளமையிலேயே வீட்டை விட்டு வெளியேறி துறவரம் மேற்கொண்ட கோம்பை சாமிகள் இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் சென்று அருட்செயல்களை நிகழ்த்திய பின் கிபி 1865ஆம் ஆண்டு நாகர்கோவில் வடசேரிக்கு வந்து சேர்ந்துள்ளார்.
கோமசாமிகளை பற்றி இன்றைக்கி தெரியாதவங்க இருக்க முடியாது. சுமார் 100 வருஷங்களுக்கு முன்னாலே ஈத்தாமொழி வந்து சமாதியாக இருக்காங்க. அவங்க கோம்பன் ஒரு ஊர், அதாவது தேனி மாவட்டத்தில் கோம்பன் ஒரு சிற்றூர், விவசாய பூமி. அந்த ஊரில் ஜமீன்தார் ஃபேமிலியிலேருந்து சாமி 12 வயசுலேயே வெளியே வந்ததாக தகவல் சொல்கிறாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கே போயிருக்கும்போது அவங்க வாரிசு அப்பாஜி ராஜகுமார்னு சொல்லி ஒருத்தர், அவரை சந்தித்தோம். பெரிய ஜமீன்தார் ஃபேமிலி. அந்த வீட்டை பார்த்தாலே பெரிய அரண்மனை மாதிரி இருக்கும். அவங்க தற்காலிகமாக அவங்க இல்லை. அதை கோம்பேன்னு ஊரில் ஒரு சாமிக்கு பேர் வேல்தளவாய். இந்த ஜமீன் ஃபேமிலியிலேருந்து மாடுகள்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. 500-1000 மாடு வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு தடவை பசு வந்து பால் கொடுக்கவே இல்லை. அது மற்ற பசுவெல்லாம் கொடுக்கு, இந்த குறிப்பிட்ட பஸ்ஸு பால் கொடுக்கல. அப்போ இந்த நம்ம சாமிகள் 12 வயசு பிராயத்தில் இருக்கும்போது நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி பசு பின்னால் ஃபாலோ பண்ணி போயிருக்கார். அங்கே போன இடத்துல அந்த பசு வந்து ஒரு குகைக்குள்ளே போயிருக்கு. குகையில் போனோன்னு அங்கே ஒரு சாது ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு பால் கொடுக்குது. அவர் நேரடியாக மாட்டில் இருந்து மாடுலேருந்து பால் குடிக்கிறாரு. சாமி நின்று அவர் பார்த்துட்டார். அந்த சாமிக்கு உள்ளே இருந்தது அவர் நயனி தீட்சையாட்டு சாமி பார்த்த உடனே இவருக்கு எல்லாமே அவருக்கு எண்ணங்கள் எல்லாமே மாறி போச்சு. அப்புறம் வீட்டில் போய் தாயார்கிட்ட, நான் உலகத்தில் ஒன்றுமே இல்லை, நான் வீட்டை விட்டு போகிறேன், என்னை யாரும் தேட விடலன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போனதாக சொல்கிறாங்க. சுமார் 400 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பல இந்தியா முழுக்க பாம்பேலையும் ரொம்ப நாள் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்படி நமக்கு சரியாக ஒன்றுமே தெரியாது. பல இடங்களும் சுற்றிட்டு ஒரு அப்புறம் நேராக நார்ல் வந்திருக்காங்க.
ஸ்ரீ கோம்பை சாமிகள் வடசேரிக்கு வருகை புரிந்த நிகழ்ச்சியானது மிகவும் வியப்பூட்டும் சம்பவமாக அமைந்தது என்று கூறலாம். வடசேரியை சேர்ந்த சிலர் கழுகுமலையில் மாடுகள் வாங்கிவிட்டு திரும்பும் வழியில் ஒட்டிய வயிற்றுடன் சரியான ஆடையின்றி இருந்த சாமிகளை சந்திக்கின்றனர். அவருக்கு ஆடையும் உணவும் வாங்கிக் கொடுத்துவிட்டு மாடுகளுடன் மீண்டும் அவர்கள் நடக்கத் துவங்க சாமிகளும் அவர்களை பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்துள்ளார். இரவு நேரமானதும் வடசேரியை சேர்ந்தவர்கள் அனைவரும் மாடுகளை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்திவிட்டு இன்னும் வெகு தூரம் செல்ல வேண்டும் என்பதால் சிறிது நேரம் களைப்பாரிவிட்டு உறங்கிவிட்டார்களாம். உறங்கியவர்கள் அனைவரும் அதிகாலை கண்விழித்து பார்த்தபோது அவர்கள் அனைவரும் மாடுகளோடு நாகர்கோவிலுக்கு அருகில் இருப்பதைக் கண்டு மிரண்டு விட்டார்களாம். அதிகபட்சம் 2 அல்லது 3 நாட்களுக்கு மேல் நடக்க வேண்டிய தூரத்தை எப்படி ஓர் இரவில் கடந்து வந்தோம் என்று ஆச்சரியம் பொங்க அவர்களோடு மௌனமாக இருந்த சாமிகளைக் கண்டதும் இப்படி ஓர் அதிசயம் நடக்க சாமிகள்தான் காரணம் என்பதை உணர்ந்து அவரை வணங்கியதோடு அவர்களில் ஒருவர் அவருடைய வீட்டுத் திண்ணையை கோம்பை சாமிகள் தங்குவதற்கான வசதிகளையும் செய்து கொடுத்தாராம்.
நார்ல் வந்த கதை எப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் கழுகுமலைன்னு சொல்லி ஒரு பெரிய ஊர் இருக்குது. அந்த கழுகுமலையில் வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை மாட்டு சந்தை கூடும். மாடுனா பல ஊர்லேருந்தும் பல வகையான மாடுகள் வரும். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் வியாபாரிகள் போவாங்க. அது மாதிரி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தும் ஒரு 10, 20, 25 வியாபாரிகள் போயிருப்பாங்க. அவங்க கூட 10, 100 பேர் வேலையாட்களை கூட்டுவாங்க. கழுகுமலையிலேருந்து மாடு வாங்கிட்டு வரும்போது, பசு எல்லாம் வாங்கி பற்றிட்டு வரும்போது வர வழியிலே விற்றுட்டு வருவாங்க. மீதி எங்கள் ஊரில் வந்து இங்கே வந்து விற்றுருவாங்க. ஒரு தடவை ஒரு ராத்திரி வந்து சாமி அங்கே உட்காந்துருக்காரு. சாமி ட்ரெஸ் ஒன்றும் கிடையாது, கௌபீனம் தான் அவர் உட்காந்துருக்காரு. இவங்கெல்லாம் படுத்துருக்காங்க. காலையில் எந்திரிச்சு வரும்போது அங்கே கழுகுமலையிலேருந்து கிளம்பி வர வழியில் காலைல எழுந்துச்சி போகும்போது அவங்க வடசேரி பக்கத்தில் இருந்திருக்காங்க எல்லாரும். இதே சாமி அங்கே இருந்தது. அவங்களுக்கு ஆச்சரியம், நம்ம நைட்டில் தூங்கிட்டோமே, நம்ம நடக்கலை எப்படிங்க வந்தோன்னு ரொம்ப ஆச்சரியம். அப்புறம் சாமி பார்த்தோன்னே 10 பேர் பார்த்தா ஒருத்தருக்காவது சாமிக்கு ஞானம் தெரியுமில்ல, போய் பார்த்து காலில் விழுந்து கும்பிட்டு கொடுத்தாடி இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்காரு. சாமி வந்து சாப்பிட்றதில்ல, எப்பமாவது யாராவது ஏதாவது கொடுத்தா அவங்க ஒரு ஒரு இது எப்பமா ஒரு நாள் ஏதாவது ஒரு படி எடுத்து சாப்பிடுவாங்க. ஒருத்தர்ட்டேருந்து ஒரு ஏதாவது வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பொற்காலம்னு நான் மனசிலாக்கிட வேண்டியதுதான். அந்த மாதிரி நேச்சர். தாளக்குடின்னு ஊரில் ரொம்ப நாளாக இருந்திருக்காங்க. தாளக்குடியில் ரொம்ப நாள் இருந்திருக்காங்க. அப்புறம் வடசேரியில் ரொம்ப நாள் இருந்தாங்க. வடசேரி சந்தை பக்கத்தில் அப்படி சுற்றிட்டே வருவாங்களாம். சில சந்தர்ப்பம்லாம் சில வீடு வராண்டாவில் உட்காருவாங்களாம், இல்லை ஹோட்டலில் போய் எடுத்து சாப்பிட வரோம். அப்படி ஏதாவது எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது பொற்காலமாக இருக்கும்.
வடசேரி கூட்டிகிட்டு வந்தோடனே அவர் எந்த வீட்டில் போனாலும் அவரே எடுத்து சாப்பிடுவாராம். அவருக்கு கொடுக்க எண்ணி தேவையில்லை. மக்களும் அவரை பற்றி எதையும் நினைக்க மாட்டாங்க.
கிபி 1916 திருவிதாங்கூர் மன்னர் ஸ்ரீ மூலம் திருநாள் மகாராஜா அவர்கள் நாகர்கோவிலுக்கு வருகை தரும் போது ஆடையில்லா சாமிகள் மன்னரின் எதிரே வந்துவிடக்கூடாதே என்பதற்காக அக்காலத்து காவல்துறையினர் கோம்பை சாமிகளை வடசேரி சந்தைக்குள் இருந்த ஓர் அறையில் மிகவும் பாதுகாப்பாக பூட்டி வைத்தார்களாம். ஆனால் மன்னர் அப்பகுதிக்கு வந்த அடுத்த நொடி ஸ்ரீ கோம்பை சாமிகள் அம்மன்னரின் முன்னே சட்டெனத் தோன்றினாராம். சில நொடிகள் செய்வது அறியாமல் திகைத்துப் போன அக்காலத்துக் காவலர்கள் சுதாரித்துக் கொண்டு சாமிகளை அவ்விடத்திலிருந்து தனியே அழைத்துச் செல்ல முயன்றதைக் கண்ட மன்னரோ சாமிகளின் அருகே அவர்களை செல்ல விடாமல் தடுத்தது மட்டுமின்றி சித்தரின் சக்திகளையும் அருட்செயல்களையும் உணர்ந்தவராய் ஸ்ரீ கோம்பை சாமிகளை வணங்கியதோடு சாமிகளுக்கு புத்தாடைகளையும் வழங்கி கௌரவித்துள்ளார் அம்மன்னர்.
ஒரு தடவை சித்திரை திருநாள் மகாராஜா திருவனந்தபுரத்துலேருந்து எங்கள் ஊர் சுற்று பார்க்க அடிக்கடி வருவாங்க. ஒரு தடவை வரும்போது ரோட் சைடில் நான் பிச்சை எடுக்கப்பட்டவங்க பாவப்பட்டவங்கன்னு அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு நான் நல்லபடியாக இருக்க முடியாது போலீஸ்காரங்க பண்ணியிருப்பாங்க. சாமியை வடசேரியில் ஒரு பெரிய சந்தை உண்டு, கனகமலம் சந்தைன்னு சொல்லுவாங்க, பெரிய சந்தை, காய்கறி சந்தை. அந்த சந்தைக்குள்ளே சாமியை கொண்டு விட்டு கதை போட்டு வந்துட்டாங்க. சாமி மகாராஜா வர்மா இந்த சந்தை பக்கத்தில் வரும்போது சாமி அவருக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் எல்லாரும் போய் தூக்கியிருக்காங்க. மகாராஜா இல்லை, அவருக்கு கொஞ்சமாக விஷயம் புரியும் இல்லை. அவர் உடனே சாமி கீழே இறங்கி காலில் விழுந்து ஆடையெல்லாம் கொடுத்துருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் அவர் வாங்கிடலை. அப்புறம் மகாராஜா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பியிருக்காரு. அது நாரில் வந்த கதை.
இருந்த இடத்திலிருந்து திடீரென மறைவது, பல இடங்களில் ஒரே நேரத்தில் காட்சி தருவது, தம் உடலை பல பாகங்களாகக் காட்டும் நவகண்ட யோகம் போன்ற சித்துகளை கோம்பை சாமிகள் அடிக்கடி நிகழ்த்தியுள்ளார்.
இப்படி வடசேரியில் பலகாலம் தங்கி தன்னுடைய சித்தாடல்களை நிகழ்த்திக் காட்டிய கோம்பை சாமிகள் அங்கிருந்து தாழைக்குடி பகுதிக்கு வந்தபோது அங்கு சுப்பையன் என்ற அன்பர் கோம்பை சாமிகளிடம் மிகவும் பேரன்பு கொண்டு பழகியதோடு சாமிகளின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அவர்தம் குழந்தைகளுக்கு கோம்பை என்று பெயர் சூட்டி மகிழ்ந்துள்ளார். திருவனந்தபுரம் சட்டம்பி சாமிகள், ஸ்ரீ நாராயணகுரு போன்ற மகான்கள் கோம்பை சாமிகளோடு மிகுந்த நட்புறவு கொண்டு விளங்கியதாக வரலாற்றுக் குறிப்புகளில் எழுதப்பட்டுள்ளது.
மீனாட்சிபுரம் பக்கத்தில் தான் நிறைய அன்பர்கள் சாமிக்கு பணிவிடை பண்ணியிருக்காங்க. அதில் சுப்பையான்னு ஒருத்தர் சாமியை ரொம்ப பணிவிடை பண்ணியிருக்காரு. அவர் வேண்டியெல்லாம் கொடுப்பாராம். அவங்க தான் அவர் இந்த ஃபோட்டோலாம் எடுத்து சாமிக்கு ஃபோட்டோ நமக்கு கொடுத்தது அந்த சுப்பையா தான், வேறு யாரும் கிடையாது. அந்த குடும்பத்தை நம்ம இப்போ என்ன சொன்னோம்னா கோம்பை ஆசாரி குடும்பம்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சுப்பையா மகன் இருந்தாச்சு, அவருக்கு மகன் இருந்தாச்சு. அவர் 3 தலைமுறை ஆனப்புறம் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இங்கே நிகழ்ச்சி நடத்துகிறதும் இன்னை வந்துட்டு போயிட்டுருக்காங்க ஆசாரிமார் குடும்பம். அதுபோக ஈத்தாமொழி வந்திருக்காங்க. வந்து இங்கே கடற்கரை நல்ல சுத்தமான வெள்ளை மணல், வேறு ஒரு மரம் ஒன்றும் கிடையாது. புன்னை மரம் மட்டும் நிற்கும். புன்னை மரம் மட்டும் ஒரு 4-5 மரங்கள் நிற்கும். அது மொத்தமாக அந்த ஏரியாவில் புன்னை மரம் மட்டும் இருக்குது. சாமி வந்து அதில் உட்காந்துருப்பார். நம்ம ஊரில் எல்லாரும் சாமி பற்றி கொஞ்சம் பேருக்கு தெரியும் இல்லையா, சித்தராக இருக்கும் பெரியாருன்னு சொல்லி அவங்கெல்லாம் சாமி தரிசனம் பண்ண டெய்லி வருவாங்க. அப்படி ஏகப்பட்ட கூட்டம் சாமி பார்க்க வந்துட்டு அவர் நிழலில் உட்காந்துருக்கவர். கூட்டம் கூடணுன்னா அவருக்கு கூட்டத்தை விரும்புகிறார் இல்லை, நேரம் நடு வெயிலில் வந்து உட்காந்துருவாராம். நடு வெயிலில் உட்காந்துரும் மற்றவங்களாம் ஒதுங்கிடுவாங்க. ஷெட்டில் நம்ம ஓலை ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஓலை ஷெட்டில் அவர் ஒரு நாளும் உட்கார்றதே இல்லை. ஒரு சில நேரங்களில் கடலில் மீன் பிடிச்சிட்டு வரும்போது அந்த வலையில் வந்துடுவாராம். அது மாதிரி கடற்கரை மக்கள்லாம் ஆர்சி கிறிஸ்டியன்ஸு, அவங்கெல்லாம் சாமி மேலே பக்தியும் பயமும் வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் அவங்க வழிபாடெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த கோயிலுக்கு எந்த பாதுகாப்பும் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க கடற்கரை ஆர்சி மக்கள்லாம்.
சாமியாருக்கு அங்கே அந்த ஏரியாவில் நல்ல பேர். இங்கே பறக்கன்னு ஒரு ஊர் இருக்குது, பறக்க திருப்பூரா வருவார். அங்கே கிருஷ்ணன் கோயில் வர அந்த பக்கம் போவார். அங்கே ஒரு சுடுகாடு எங்கேனே இருக்கான். அங்கே வந்து அஷ்டாங்க யோகம் பண்ணுவார். அஷ்டாங்கம் பண்ணால் உடம்பு கை ஒரு பக்கம், தலை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம், இந்த மாதிரி உறுப்புகளை கலத்தி கலத்தி போட்டுக்கிட்டு படுத்துட்டு கிடப்பாரான் அந்த சுடுகாட்டில்.
17/6/1924 அன்று ஈத்தாமொழிக்கு வந்து சேர்ந்த ஸ்ரீ கோம்பை சாமிகள் கடற்கரை ஓரத்தில் அழகிய சோலை ஒன்றில் தங்கியுள்ளார். அப்போது பல ஊர்களில் இருந்தும் மக்கள் சாமிகளை தேடி வந்து தரிசித்துள்ளனர். அது கடற்கரை பகுதியாக இருந்ததால் சாமிகளை தேடி வரும் அடியவர்களுக்கு குடிநீர் கிடைப்பதில் மிகவும் சிரமமாய் இருந்துள்ளது. ஆகவே குடிநீர் தட்டுப்பாடு பற்றி அறிந்த ஸ்ரீ கோம்பை சாமிகள் அமர்ந்த இடத்திலிருந்து சிறிது தூரம் நடந்து சென்று தனது வலதுகால் பெருவிரலால் ஓரிடத்தில் வட்டமிட்டு தோண்டும்படி கட்டளையிட சாமிகள் குறிப்பிட்ட இடத்தில் தோண்டிப் பார்க்க 4 அடியிலேயே சுத்தமான தண்ணீர் ஊற்று பெருகியிருக்கிறது. ஸ்ரீ கோம்பை சாமிகள் மூலம் தங்களின் தாகத்தை தீர்த்து கொண்ட மக்கள் சாமிகளுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அந்த கடற்கரை ஊற்று நீருக்கு கோம்பை தீர்த்தம் என்று பெயரிட்டு மகிழ்ந்துள்ளனர்.
அந்த மாதிரி பிறகு இங்கெல்லாம் வந்தவங்க எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை, கடற்கரை உப்பாக இருக்குது, எங்களுக்கு தண்ணி வேணும்னு சொன்னோன்னே இப்போ ஒரு கிணறு இருக்குதுல, அந்த கிணத்தை கையை காட்டி தோண்டியிருக்காங்க. அந்த கிணத்துல தோண்டினா ஃப்ரெஷ் வாட்டர். இந்த கடற்கரை பக்கத்தில் எல்லா தண்ணியுமே கொஞ்சம் உப்பு, ஒரு 10% உப்பு இருக்கும். ஆனால் இந்த இதில் உப்பு இல்லாமல் சுத்தமான தண்ணி அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி சாமி சமாதியாகி அப்படி பல அன்பர்கள் பல ஊர்லேருந்து வருவாங்க. பிள்ளை வர வேணும்னு சொல்லி கேட்டு வருவாங்க, பல நோய்களுக்கு முன்னே வருவாங்க. பேசுகிறது இல்லை, சாமி தட்டுவார், இல்லை போகணும்னு சொல்லுவார். பேச்சே கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது. அந்த நேன பார்வையிலேயே அவங்களுக்கு சுகமாகறதும் குழந்தைகளுக்கு கிடைக்கிறதும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாம் வாய் சொல்லி கேட்டது தான். நான் வேறு நான் யாருக்குமே என்ன 100 வருஷம் ஆயிட்டு.
இப்போ இங்கே வருவாங்க. என்ன தை மாசி மாதம் குரு பூஜை நடக்கும், 100 நூற்றாண்டு விழா. அந்த நூற்றாண்டு விழாவுக்கு வடசேரியிலேருந்து 2-3 டிராவல்ஸில் ஆள் வருவாங்க. கோம்பையிலேருந்தும் 2-3 டிராவல்ஸில் ஆள் வருவாங்க. கூட்டம் நல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிடுவாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து கூடுவாங்க. இந்த நல்ல நல்ல கூட்டமாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த ஏரியாவில் உள்ள மாணவர்கள், படிக்கிறவங்க, வேலைக்கு உள்ளவங்க வந்து இது பண்ணிட்டு குறிப்பிட்ட நாட்கள்ல அவங்க இது பண்ணி நல்ல சக்ஸஸ் போய்கிட்டே இருக்குது. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது. நோய் வாயிலிருந்து அவஸ்தைப்பட்டவங்களுக்கு நோய் வாயிலிருந்து விடுதலை கிடைச்சிருக்குது. இப்படி நிறைய அதிசயங்கள் நற்பலன் பெற்றவங்க வந்து மீண்டும் மீண்டும் வந்து குழந்தைகளுக்கு வந்து முடி எடுக்கிறது, அங்கங்கே இருந்து வந்து இதெல்லாம் செய்து நல்லா பலன் இறை அருளால் கிடைத்து கொண்டு இருக்கிறது.
தம்முடைய இளம் வயதிலேயே துறவரம் பூண்டு பல பல அற்புதங்களை நிகழ்த்தியதோடு அடியவர்களின் அனைத்துவித குறைகளுக்கும் அருமருந்தாய், ஆறுதலாய், எல்லையற்ற பேரருளின் சக்தியாய் விளங்கிய ஸ்ரீ கோம்பை சாமிகள் தாம் தங்கியிருந்த ஈத்தாமொழி சோலையிலேயே 18/12/1925 புதன்கிழமை இரவு மகாசமாதி கூடினார்.
திருவனந்தபுரத்தில் சுயம்பூர் சாமின்னு ஒரு சாமி உண்டு. அவர் காலையில் வந்திருக்கிறார். அவர் கனவுல சாமி தோன்றிருக்காரு, நான் நாளை சமாதி நீ வந்து வச்சேன்னு சொல்லி. அவர் காலையில் வந்திருக்க, வந்தோடனே சாமி சமாதி ஆயிடுச்சு. அப்புறம் siddhargal என்ன முறைப்படி சமாதி பண்ணணுமோ அந்த முறைப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ 100 வருஷம் ஆகுது சாமி சமாதி. மண்ணில் செவரு எழுப்பி ஓலை கட்டியிருந்தாங்க, அப்புறம் ஓடு கட்டினாங்க. ஒரு 40 வருஷத்து வந்து என்னுடைய தந்தையாருக்கு தலைமையில் ஒரு கொஞ்சம் பக்தர்கள் வந்து அந்த கல் கட்டடம், கல் மண்டபம் வச்சாங்க. கல் மண்டபம் அமைக்கும்போது கீழே தோன்றுனாங்க. தோண்டும் போது மணல் பார்த்தீங்களா, தோண்ட தோண்ட உடஞ்சி விழுந்துகிட்டே இருக்கும். ஆனால் சாமி சமாதி இருந்த இடம் அந்த சதுரம் மட்டும் அந்த இடம் ஒரு காங்கிரீட் போட்ட மாதிரி ஒரு மண்ணுகளும் அப்படியே இருந்து. அது மாதிரி இங்கே கடற்கரையில் உள்ள மீனவர்கள் தான் அந்த கல்லெல்லாம் வச்சு இந்த கொத்தனாருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த உள்ள மண்டபம் கட்டினாங்க. கிறிஸ்தவர்கள் வழிபாடு நடத்துகிறாங்க, சிஎஸ்சி கிறிஸ்டின்ஸ் வழிபாடு நடத்துகிறாங்க, ஆர்சி கிறிஸ்டின்ஸ் வழிபாடு நடத்துகிறாங்க, எல்லா மதத்தில் உள்ளவங்களும் வழிபாடு நடத்துகிறாங்க.
அப்படி மிகச்சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
மயிலாடி அந்த பக்கத்துல இருந்து அவங்க அப்பாவுக்கு, அதாவது இந்த குழந்தைக்கு அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அப்படி 4 தலைமுறைக்கு முன்னாடி இவரோட நடமாட்டம் இருக்கக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் குழந்தை இல்லாமல் குழந்தை கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது பண்ணிட்டு சரி நீ சகல பாக்கியம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குழந்தை கிடைச்சி, அந்த குழந்தைக்கு இவருடைய ஊர் பெயர் கோம்பை சுவாமி, அந்த கோம்பைன்னு சொல்லி அந்த ஆளுக்கு பெயர் வச்சு இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு முடியெடுத்து எல்லா பேரும் வந்து அங்கேருந்து வந்து எல்லாம் சிறப்பாக செய்துட்டு போறாங்க.
நாகர்கோவிலில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஈத்தாமொழிக்கு பேருந்து வசதி உள்ளது. ஈத்தாமொழியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீ கோம்பை சித்தரின் ஜீவசமாதியான ஸ்ரீ கோம்பேஸ்வரர் ஆலயம் உள்ளது. மாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஸ்ரீ கோம்பை சாமிகளின் குருபூஜையானது மிகவும் சிறந்த முறையில் இன்றளவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாகர்கோயிலேருந்து 38B ஒரு பஸ்ஸு. இங்கே ஈத்தாமொழி காவல் பண்டுன்னு கேட்கணும். ஈத்தாமொழி காவல் பண்டு. அங்கே ஒரு 10-20 காவல்காரங்க உண்டு. தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் உண்டு. அவங்க காவல் பண்டுன்னு கேட்டால் டிரைவர் கண்டக்டருங்க நடத்திக்கிடுவாங்க. காவல் பண்டு இறங்கி நேரே தெற்க சவுத்தில் தெற்க பார்த்து வந்தோம்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும்.
குரு பூஜை 100வது குரு பூஜை 23/2/2025, 2025 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி. மாசி மாதம் சாமி சமாதி வந்து மாசி மாதம் மூல நட்சத்திரம். இப்போ இந்த வரப்பட்ட மாதம் மூல நட்சத்திரம் அன்னைக்கு 100வது ஆண்டு. கொஞ்சம் சிறப்பாக ஒரு நாளத்து ப்ரோக்ராம் தான் வச்சுருப்போம். ஆனால் ஒரு நாளத்து வழிபாடு குரு பூஜை ஒன் ஃபுல் டே. அது காலையிலேருந்து 4 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஒரு 8-9 மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்கும்.
வாழிய ஸ்ரீ கோம்பை சித்தர் சாமிகள் புகழ். வளர்க ஸ்ரீ கோம்பை சித்தர் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.